ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் வச்சுட்டு ஒரு சூப்பரான குழம்பு தான் செய்ய போகிறோம். செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை வந்து குழம்பு செஞ்சுட்டு சட்டியில் வச்ச பிறகு கட கட கடன் காலி ஆகிடுச்சு. நான் நைட்டுக்கும் சேர்த்து தான் வச்சேன், ஆனால் மத்தியானத்துக்கே காலி ஆகிடுச்சு. ஆனால் சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது. வாங்க அதை எப்படி செய்யறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சூப்பரான ஒரு வாழைக்காய் கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என்ன குழம்பு செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த வாழை மரத்தில் வாழைக்காய் தொங்கிறது நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் சரி வாழைக்காய் வச்சுட்டு ஒரு சூப்பரான ஒரு அடிப்படையான குழம்பு செய்யலான்னு தான் நான் 3 வாழைக்காய் பறித்தேன். இது முத்தவே இல்லை, சின்ன சின்னதாக இருந்தால் இருந்தது. எடுத்துட்டு அதை வந்து நல்லா கட் பண்ணேன். தோல் எடுக்காமல் தான் கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கட் பண்ணியிருக்கிறத நல்லா கரை போகிற வரைக்கும் நல்லா கழுகி எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துருக்காங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துகிட்டு சுடு தண்ணியில் நம்ம ஊற வச்சிடலாம். அது ஊறட்டோங்க அப்படியே. சாம்பார் வெங்காயம் ஒரு 15 பீஸ் எடுத்திருக்கேன். இது ஒன்றும் பாதியுமா இடிச்சுக்கலாம். இடிச்சிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம், ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுறது தேங்காய் எண்ணெய். கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததும் தட்டி வச்சுருக்க சாம்பார் வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ நம்ம வாழைக்காவை போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வாழைக்காய் வந்துட்டு எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். முங்குற அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. முங்குற அளவுக்கு போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். இது வேகிற வரைக்கும் தண்ணி இருந்தால் போதும். இப்போ இது நல்லா மூடி போட்டு நம்ம கொஞ்ச நேரம் வேகட்டணும்னு வேக விடலாம். பாதி தேங்காய் எடுத்துக்கோங்க. பாதி தேங்காயில் வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. மிளகாய் பொடி வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 1.5 டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் சோம்பு. இதை போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த வாழைக்காய் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த வெந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஊற்றி விடலாம். அவ்வளோதாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நீட்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே 2 பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிக்கலாம். இப்போ நம்ம புளி கரைசலை கரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப புளி ஊற்ற வேண்டாங்க. உங்களுக்கு எவ்வளோ புளி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி புளி ஊற்றினா போதும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ கொதி வந்ததுமே நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு வெடித்ததுமே நம்ம 4 வற்றல் மிளகு, ஒரு 4-5 சாம்பார் வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, அதை நல்லா வதக்கிடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கி ப்ரௌனாக வந்த பிறகு இந்த வாழைக்காய் கறியில் போட்டுக்கலாம். சூப்பரான வாழைக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. இது அடிபொலியாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்டோம்னா அப்பளம் இருந்தால் போதும், வேறு எதுவும் வேண்டாம். வச்சுக்கின்னு செம்மையாக சாப்பிடலாங்க. சூப்பராக இருக்குங்க. அடிப்பொலியான ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வாழைக்காய் குழம்பு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி மாதிரி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். பாய்.